Hi friends, welcome to Spare Kitchen Karur. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி பார்க்கலாங்க. ப்ரான் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி நான்வெஜ் பிரியர்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேர் கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த கிரேவி பண்ணுறதுக்கு சின்ன சைஸ் புளி எடுத்துகிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அடுத்து சின்ன வெங்காயம் 15லேருந்து 20 நம்பர் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. எந்த குழம்பும் கிரேவி எதுவாக இருந்தாலும் மண் பாத்திரத்தில் பண்ணும்போது ருசி அதிகமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி இந்த கிரேவி பண்ணுறதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் மசாலா பொருட்கள் பார்த்திங்கன்னா 2 சின்ன சைஸ் பட்டை, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1 ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுகளை ஆட் பண்ணிடலாங்க. இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிடலாங்க. இதை அப்படியே நம்ம 3 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை ஆட் பண்ணிடலாங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வணங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பவுடர் ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வணங்கிடுச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் மல்லித்தூள் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க.
ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ப்ரான் பார்த்திங்கன்னா 3/4 கிலோ வாங்கினது. அது க்ளீன் பண்ணி நல்லா அலசிட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு 1/2 கேஜி அளவு தாங்க இருக்கும். ப்ரானை ஆட் பண்ணிவிட்டு மசாலா எல்லாம் இதில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. இதில் அடுத்து 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ரான் வேகிறதுக்கு நம்மளுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகுங்க. புளி நம்ம ஊற வச்சுருந்ததில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிடலாங்க. தண்ணி அதிகமாக சேர்த்த தேவையில்லை, ஏன்னா ப்ரான் வந்து வேகும்போது தண்ணி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு வந்திருக்குங்க. ப்ரானும் நல்லா வெந்து வந்திருக்கும். அவ்வளோதாங்க, கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கடைசியாக இதில் கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ரான் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.